ஹலோ வியூவர்ஸ், தமிழ் திரை உலகில் காதல் மன்னன் என்று அனைவராலும் அழைக்கப்பட்டவர் ஜெமினி கணேசன். அவரை தமிழ் திரையுலகில் ஒரு காலகட்டத்தில் சாம்பார் என்று அழைத்தனர். அது வேடிக்கையாக இருந்தாலும் அதற்கான காரணம் என்னவென்றால், எம்ஜிஆர் தமிழ் திரை உலகில் தனக்கென தனி பாதை உருவாக்கி அதன்படி நடித்து வந்தார். அது எம்ஜிஆர் ஃபார்முலா ஆனது. இதன்படி அவர் எதிரிகளை கூட நேசிப்பார், ஒருபோதும் தண்டிப்பதில்லை. அதே போலவே நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் ரசிகர்கள் மத்தியில் தன் நடிப்பு திறனுக்காக பெரும் வரவேற்பை பெற்றார். அவர்களுக்கு அடுத்தபடியாக அனைவரது கவனத்தையும் ஈர்த்தவர் ஜெமினி கணேசன் தான். இவர் பொதுவாகவே காதல் சார்ந்த படங்களில் தான் நடித்தார். அந்த காலகட்டங்களில் அவரை காசோனோவா என்று அழைத்தனர். அவர் 3 முறை திருமணம் செய்து உள்ளார். அவருக்கு பல தோழிகளும் இருக்கின்றன. அந்த நேரத்தில் அவர் தமிழ் சினிமாவில் தனக்கான பாதையை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றினார். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் என இரு பெரும் நடிகர்களுடன் இணைந்து நடித்தார். இவர்களில் எம்ஜிஆருடன் முகராசி படத்தில் மட்டும் நடித்து உள்ளார். சிவாஜியுடன் பாசமலர், கந்தன் கருணை, சொர்க்கம், பார்த்தால் பசி தீரும், கப்பலோட்டிய தமிழன், திருவருட்செல்வர், சரஸ்வதி சபதம் உள்ளிட்ட பல படங்களில் இணைந்து நடித்தார். அப்பொழுது இவர் என்ன சாம்பாரா என ரசிகர்கள் அழைக்க ஆரம்பித்தனர். அதாவது தென்னிந்தியாவில் சாம்பார் மிகவும் பிரபலமான ஒரு உணவு. அறுசுவை உணவுகளில் முதலாவதாக இடம்பெறுவது சாம்பார் தான். அதுபோலவே சாப்பாட்டிலும் முக்கிய இடம் வகிக்கிறது. அதே போலவே பல் சுவைகளை தரும் வகையில் இவர் நடித்ததால் அந்த படங்கள் ரசிகர்களுக்கு ஒரு சாம்பார் போல மாறிவிட்டது. அந்த வகையில் ஜெமினி கணேசனும் தன்னால் முடியாத சவாலான வேடங்களிலும் எளிதாக நடித்து அசத்தினார். கமல் படமான அவ்வை சண்முகியில் இவரது கதாபாத்திரம் களை கட்டும். அந்த கேரக்டரில் நடிகர் திலகம் கூடத்தான் இதில் நடித்தால் சிறப்பாக இருக்காது, ஜெமினி கணேசன் தான் பொருத்தமானவர் என்று சர்டிபிகேட் கொடுத்தாராம். இது பார்க்க ஒரு பக்கம் வேடிக்கையாக இருந்தாலும் இன்னும் ஒரு புறம் எம்ஜிஆர் சிவாஜிக்கு கூட கிடைக்காத பெருமை இவருக்கு கிடைத்து இருக்கிறது.